திருமணம் என்பது வெற்றி அல்லது தோல்வி பற்றிய வாக்குவாதம் அல்ல. இருவருக்குமான காதல் மற்றும் பாசத்தை பாதுகாப்பதற்கான உறவாகும். உறவுகள் கோபத்தை ஆராய்கையில் பரஸ்பர புரிதலால் காக்கப்பட வேண்டும். உணர்ச்சி ரீதியாக வலிமையானவர்கள் சந்தித்தால் பிரச்சினைகளுக்கு தீர்வு தேடுதல் முக்கியம், எதிர்வினையாற்றல் அல்ல. திருமணம் என்பது ஆச்சரியங்கள் மற்றும் அன்பான வார்த்தைகளின் பரிமாற்றமாகும். அகங்காரத்தை நிறுத்தி அசௌகரியம் மற்றும் புரிந்துகொள்ளலுக்கான அடிப்படையாக அமையும். தொடர்புகள் சமநிலவுடன் வளர வேண்டும். அதனால் எவ்வளவு வயதானாலும் அதன் உண்மை வெளிக்கண்டுபிடிக்க வேண்டும். திருமணத்தின் அழகான பகுதி கடுமையான நாட்களுக்குப் பிறகு சந்தோஷமாக கூடிய இடமாகும். அங்கே ஓய்வு மற்றும் அமைதிக்கு முன் உரையாடலுக்கு அடுக்கடிக்கப்பட்ட காதல் உள்ளது. உறவுகள் தூண்டுகின்றன, அன்பை தயாரிக்கின்றன மற்றும் முதிர்ந்த விவாதங்களுக்கு வழிகாட்டுகின்றன. எனவே நாம் ஒருவருக்கொருவர் ஆளுமைகளை மதிக்க வேண்டும். ஒரு பெரிய கப்பல் கடலில் பயணம் செய்து கொண்டிருந்த போது என்ஜின் செயலில் தடை ஏற்படுகிறது. என்ஜினை சரி செய்வதற்கான திறமை யாருக்கும் இல்லாததால் 30 ஆண்டுகளுக்கும் மேல் அனுபவம் கொண்ட ஒரு இயந்திர பொறியாளரை பணியில் அமர்த்தினர். அவர் கப்பலுக்கு வந்து என்ஜினை மேலிருந்து கீழ்வரை கவனமாகச் சோதனை செய்தார். மிகவும் சீர்குலையாமல் நுணுக்கமாக சோதனை செய்த பொறியாளர் தனது பையில் இருந்து சிறிய சுத்தியை எடுத்தார். மெதுவாக சில இடங்களில் தட்டினார். சில நிமிடங்களில் என்ஜின் மீண்டும் இயங்கத் தொடங்கியது. இதனால் கப்பல் தனது பயணத்தை தொடர முடிந்தது. அடுத்த வாரம் பொறியாளர் கப்பலின் உரிமையாளருக்கு $25 கொடுக்கப்பட்டிருக்கும் கட்டணத்தை குறிப்பிட்டு ஒரு கணக்கு தந்தார். இதற்காக இவ்வளவு பணம் என்று கப்பலின் உரிமையாளர் வினவினார். நீங்கள் ஏதும் செய்யவே இல்லை போலவே தோன்றுகிறது. விவரக்குறிப்பு உள்ள ஒரு பில் கொடுக்கவும் என உரிமையாளர் கேட்டார். மெல்லிய சிரிப்புடன் பொறியாளர் பதிலளித்தார். பதில் மிகவும் எளிதானது. சுத்தியால் தட்டியதற்கான கட்டணம். டுண்டாலை எங்கு தட்ட வேண்டும், எத்தனை முறை தட்ட வேண்டும் என்பதை அறிந்ததற்கான கட்டணம். 1990. ஒருவரின் திறமை மற்றும் அனுபவத்தின் மதிப்பை உணர்வதன் முக்கியத்துவம். அவரின் தொழில்முறை வாழ்க்கையில் எதிர்கொண்ட சவால்கள், முயற்சிகள் மற்றும் ஒடுக்கங்கள் எல்லாமே அந்த அனுபவத்தின் ஒரு பகுதியாகும். நான் 30 நிமிடங்களில் வேலை செய்து முடித்தால், அது நான் 20 ஆண்டுகள் செலவிட்டு 30 நிமிடங்களில் எப்படி வேலை செய்வது என்பதை கற்றதினால்தான். எனக்கு நீங்கள் பணம் கொடுக்க வேண்டியது நான் இந்த 30 நிமிடங்களில் செய்ததற்காக அல்ல, நான் 20 ஆண்டுகள் தொழில்முறை திறமையை வளர்த்ததற்காகத்தான் என்று பொறியாளர் உரிமையாளருக்கு தெளிவாக கூறினார். தன் தந்தையை பார்ப்பதற்கு வீட்டிற்கு சென்றபோது மகளின் ஆடை சிறிது கவர்ச்சியாக இருந்துள்ளது. அதற்காக தன் மகளுக்கு எப்படி அறிவுரை கூறியுள்ளார் என்பதை அவரின் மகள் வெளியிட்டுள்ளார். நானும் எனது தங்கை லைலாவும் தந்தையின் அறைக்குச் சென்றோம்.
வழக்கம் போல் தந்தை கதவிற்குப் பின்னால் ஒளிந்து கொண்டு எங்களை பயமுறுத்துவது போல் நின்றார். நாங்கள் உள்ளே சென்றவுடன் அவர் எங்களை உற்றுப் பார்த்தார். எங்களை அருகில் அமர்த்திக் கொண்டு என் கண்களை நோக்கி நேராகப் பார்த்து, செல்ல மகளே, இந்த உலகில் மிக மதிப்புமிக்கதாக இறைவன் படைத்த அனைத்தும் மறைக்கப்பட்டவையாகவும் இன்னும் பெறுவதற்கு மிகக் கடினமாகவும் தான் உள்ளது. வைரங்களை எங்கு எடுப்பாய்? பூமியின் ஆழமான பகுதியில் மறைக்கப்பட்டதாகவும் பாதுகாக்கப்பட்டதாகவும் தான் வைரங்கள் உள்ளன. முத்துக்களை எங்கு எடுப்பாய்? கடலின் ஆழமான பகுதியில் அழகான சிப்பிக்குள் மறைக்கப்பட்டதாகவும் பாதுகாக்கப்பட்டதாகவும் தான் முத்துக்கள் உள்ளன. தங்கத்தை எங்கு எடுப்பாய்? சுரங்கத்தினுள்ளே அடுக்கடுக்கான பாறைகளுக்குள்ளே மறைக்கப்பட்ட நிலையில் அதை எடுப்பதற்கு நீ மிகக் கடினமாக உழைக்க வேண்டும். என்னை உற்று நோக்கியவராக, உன்னுடைய உடல் புனிதமானது. வைரங்கள் முத்துக்களை விட நீ புனிதமானவள். உன் உடலை முறையாக நீ மறைத்துக் கொள்ள வேண்டும். பெண்களின் உடலமைப்பு என்பது இறைவன் தந்த பொக்கிஷம். பொக்கிஷங்களை பொத்திப் பாதுகாப்பதே அறிவார்ந்தவர் செயல். அதை விடுத்து பொக்கிஷம் உள்ள வீட்டை திறந்து போட்டால் பொறுக்கிகளால் உங்கள் பொக்கிஷம் சூறையாடத்தான் படும். பொக்கிஷமாய் போற்றி வளர்த்த தாய் தந்தைக்கு அழகு என்ற போர்வையில் அசிங்கத்தை பரிசளிக்காதீர்கள். நாகரீகம் என்ற போர்வையில் நாய்களுக்கு எலும்பு துண்டு போடாதீர்கள். அன்பு மகள்களே, இதற்கு மேல் ஓர் தந்தையால் உங்களுக்கு அறிவுரை சொல்ல முடியாது. புரிந்து நடந்து கொள்ளுங்கள்.